ஒரு குட்டி கதை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு சாமியார் இருக்கார். அவர் எல்லோரையும் எப்பயுமே எல்லாத்தையுமே சிவம் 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 அப்படின்னு தான் சொல்லுவார். அதில் அவர் ரொம்பவே உறுதியாக இருப்பார். அந்த ஊரில் இருக்க இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, இவரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இவர் எப்பயுமே சிவம் அப்படின்றத வார்த்தையை தவிர்த்து வேற எதுவுமே சொல்ல மாட்டுறாரே, இவரை எப்படியாச்சும் நம்ம தோற்கடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அவர் முன்னாடி வந்து சண்டை போடலாம், பஞ்சாயத்துக்கு வந்து அவரை கூப்பிடுவாங்க. அப்போ யார் சண்டை போட்டாங்கன்னு கேட்டால் நம்ம பேரை தானே அவர் சொல்லி ஆகணும். அப்போ அவர் வாயில சிவம் வருதா இல்லைன்னா நம்ம பேர் வருதான்னு பார்க்கலாம். அவரை தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அவர் முன்னால் ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறாங்க. அவங்க நினைச்சபடியே பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தானே ஐயா எதிர்க்க இருந்தீங்க, இவங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க, யார் ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சன்றதை ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்கள் பதிலை வச்சு தான் தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க அந்த சாமியாரை. அவரும் வராரு. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க இளைஞர்கள், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், எப்படியாவது இவர் நம்ம பேரை சொல்லிடுவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சாமியாரோ என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இந்த சிவம் அந்த சிவத்தை சிவ பிறகு அந்த சிவம் இந்த சிவத்தை சிவ, அந்த சிவமும் இந்த சிவமும் சிவ சிவ என பதில் தந்தார். இளைஞர்களுக்கு ஒரே ஆச்சரியம். அப்படியே வெக்கத்துல தலை குனிறாங்க. எந்த சந்தர்ப்பத்திலும் நமசிவாயத்தை மறக்க மாட்டேன் அப்படின்னு பாடியதோடு அப்படியே வாழ்ந்தும் காட்டியிருக்கிறாரு நம்ம அருளாளர்கள். அந்த காலத்துலலாம் சிவமேல பக்தி கொண்டிருக்கவங்கெல்லாம் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க. வாயில வர வார்த்தைகள் சிவம்ன்றதை தவிர்த்து வேற எதுவுமே உச்சரிக்க கூடாதுன்ற கொள்கையிலையும் வாழ்ந்திருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. இந்த திருமூலர் திருமந்திரம் பாடல்ல எழுதியிருக்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. தீய வினைகளை செய்யும் பாவிகள் சிவ சிவ என சொல்ல மாட்டார்கள். சிவ சிவ என சிவனுடைய பேரை சொன்னா நாம் செய்த பாவங்கள் போய்விடும். சிவ சிவ என சொன்ன மனிதர்கள் தேவர்கள் ஆகலாம். சிவ சிவ என சிவன் நாமத்தை சொன்னால் சிவப்பேறு கிட்டும். எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் சிவபெருமானுடைய பெயரை சொன்னா, அவர் நாமத்தை சொன்னா நமக்கு எப்பயுமே ஒண்ணுமே ஆகாது. மலையை போல பெரிய பாவங்களை செய்தவர்களும் சிவபெருமானுடைய திருநாமத்தை இடைவிடாது சொல்லிட்டே இருந்தாங்கன்னா கொடிய வினைகள் கூட அவங்கள விட்டு நீங்கிடும். மிகுந்த செல்வ செழிப்பையும் பெற்று இன்புற்று இருப்பாங்க. அதை தான் ஒரு பாடல்ல ரொம்ப அழகா சொல்றாங்க. அது எந்த பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஞான சம்பந்த பெருமான் எழுதிய பாடல். அந்த பாடலை பத்தி பார்க்கலாம் வாங்க. மந்திரம் அன பாவங்கள் மேவிய பந்தன் அவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமசிவாயவே அப்படின்னு ஞான சம்பந்த பெருமான் பாடல்ல சொல்றார். ஒரு முறை பல்லவ மன்னன் அப்பர் சுவாமிகளை சுண்ணாம்பு காலவாயில இட்டாங்க. நஞ்சு கலந்த சோறை ஊட்டினாங்க. யானையை ஏவி விட்டாங்க. எல்லாத்திலிருந்தும் தப்பினார். கல்லோடு கட்டி கடல்லையும் வீசினாங்க. அப்ப அவரை எது வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமசிவாய பதிகம் பாடலை அவர் பாடினார். அந்த பாடல் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயமே என அவர் பாடிய அந்த பாடல்தான் அவரை காப்பாற்றியது. மாணிக்க வாசகரும் திருவாசகத்தை தொடங்கும் போதே நமசிவாய வாழ்கவே என்றுதான் தொடங்குறாரு. நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமசிவாயவே அப்படின்னு சுந்தரருடைய வாக்கும் இருக்கு. வள்ளலார் கூட ஒரு பாடல்ல ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. என்ன பாடல்னு பார்க்கலாம் வாங்க. பெற்ற தாய்த்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. ரொம்ப அழகா வள்ளலார் கூட நமசிவாயத்தை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்றத பத்தி இந்த பாடல்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்கார். அவ்வளோ சிறப்புக்குரியது நமசிவாய என்னும் மந்திரம். எப்போதும் சிவனுடைய பெயரை உச்சரித்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு பழக்கமும் ஆகிடும். இப்ப நாம வாழ்ற பரபரப்பான இந்த வாழ்க்கையில எப்போதுமே கடவுளை நினைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பெரிய விஷயம்தான், அது நிச்சயம் கிடையாது. ஆனா எப்போதாவது நமக்கு நம்பிக்கை வேணும்னா, நமக்கு பயம் வந்தா மட்டும் நம்ம கடவுளை தேடி போறோம். அப்படி இல்லாம தினமும் நீங்க கோயிலுக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லைங்க. மனசார அந்த கடவுளை நினைச்சுக்கிட்டே இருந்தா அதுவே போதும். சிவசிவ என சிவன் நாமத்தை சொல், உன் வினைகள் அனைத்தும் போய்விடும், நன்மைகள் மட்டுமே உன் வாழ்வில் நடக்கும் என்கிறார் திருமூலர். நன்றி, வாழ்க வளமுடன்.